கர்த்தருடைய நல்ல நாமம் மகிமைப்படுவதாக. பிலிப்பியர் நான்காம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம். என் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைவெல்லாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் மகிமையிலே நிறைவாக்குவார் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதுகிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தர் ஐஸ்வர்ய சம்பன்னர், எல்லாவற்றையும் எல்லாவற்றாலும் நிரப்புகிற தேவன். அந்த தேவன் உங்கள் குறைகளை எல்லாம் இந்த நாளிலே அவர் நிறைவாக்க போதுமானவராயிருக்கிறார். ஏனென்றால் நிறைவாகிய தேவன் உங்களிடத்திலே இருக்கும் பொழுது குறைவானது எல்லாம் அகன்று போகும் என்று வாசிக்கிறோம். வேதத்திலே நீங்கள் கவனித்து பார்த்தீர்களானால் நிறைவு என்ற ஆசீர்வாதத்திற்கு முன்பதாக சந்தோஷம் என்ற வார்த்தை அநேக இடங்களிலே பயன்படுத்தப்படுகிறது. உங்களுடைய வாழ்க்கையிலே நிறைவு இருக்குமானால் தானாகவே உங்களுடைய வாழ்க்கையிலே, உங்களுடைய செய்கைகளிலே, உங்கள் பேச்சுக்களிலே சந்தோஷம் இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். கேளுங்கள், அப்பொழுது உங்கள் சந்தோஷம் நிறைவாயிருக்கும்படி பெற்றுக்கொள்வீர்கள் என்று வாசிக்கிறோம். என்னுடைய சந்தோஷத்திலே நிலைத்திருங்கள் என்று சொல்கிறார். அப்படி அநேக இடங்களிலே சந்தோஷத்தை குறித்து நாம் பார்க்க முடியும். ஆகவே அந்த சந்தோஷம் நம்மளுடைய வாழ்க்கையிலே நிறைவாய் இருக்க வேண்டுமென்றால் கர்த்தருடைய செட்டைகளின் கீழே நீங்கள் இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். கர்த்தருடைய செட்டைகளின் கீழே அடைக்கலமாய் வந்த உங்களுக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக, நிறைவான சுகம் கிடைப்பதாக, நிறைவான ஆசீர்வாதம் உண்டாவதாக. இஸ்ரவேல் ஜனங்களோடு கூட தேவன் இருந்ததினாலே அவர்களுக்கு ஒன்றும் குறைவுபடவில்லை என்று உபாகமம் ரெண்டு ஏழிலே வாசிக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிப்பதே கர்த்தருக்கு பிரியமாம். ஆனால் இஸ்ரவேலாய் நாம் இருக்கிறோமா என்பதை ஒரு கணம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒன்று ராஜாக்கள் பத்து முப்பத்தி இரண்டிலே அந்நாட்கள் முதல் கர்த்தர் இஸ்ரவேலை குறைந்து போக பண்ணினார் என்று வாசிக்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிக்கிற தேவன்தான், இஸ்ரவேலை உயர்த்துகிற தேவன்தான், இஸ்ரவேலை கீர்த்தியுமாய் புகழ்ச்சியுமாய் வைக்கிற தேவன்தான். ஆனால் இந்த இடத்திலே தேவன் குறைந்து போக பண்ணுகிறார். அதற்கு காரணம் என்னவென்றால், யெரொபெயாமின் நாட்களிலே தேவனுக்கு என்று வைக்கப்பட்ட ஸ்தானத்தை பொன் கன்று குட்டிகளுக்கு கொடுத்தார்கள். ஆசாரியர்கள் காட்ட வேண்டிய தூபகலசத்தை அவன் துணிகரமாய் செய்தான். தேவனை புறம்பே தள்ளினான். ஆகவே தேவனுடைய கோபம் அங்கே பற்றி எரிகிறது. ஒன்று ராஜாக்கள் பதினான்காம் அதிகாரத்தை வாசித்து பார்த்தால் ராஜ்யபாரத்தை தாவீது வம்சத்திலிருந்து பிடுங்கி யெரொபெயாம் கையிலே தேவன் கொடுக்கிறார். அவனை ஜனத்தின் அதிபதியாக வைக்கிறார். ஆனால் அவன் எல்லாரும் செய்த பொல்லாப்பை காட்டிலும் அநேக விக்கிரகங்களை உண்டு பண்ணி அநேகரை பார்க்கிலும் பொல்லாத காரியங்களை செய்து தேவனை புறம்பாக்கி அந்த காரியங்களை துணிகரமாய் செய்கிறான். ஆகவே தேவன் இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க வேண்டிய தேவன் அந்த நாளிலே குறைந்து போக பண்ணுகிறார். தேவஜனமே, நீங்கள் இவற்றில் கவனிக்க வேண்டியது என்னவென்றால், நம்முடைய வாழ்க்கையிலே தேவனுக்கென்று செலவழிக்கிற நேரங்களை தேவ சித்தத்தின்படி அர்ப்பணித்து அவருக்காகவே நம்முடைய நாட்களை செலவழிக்கும் பொழுது துணிகரமான பாவங்களிலே உங்களுடைய இருதயங்கள் உங்களுடைய கிரியைகள் இராதபடி இருக்கும் பொழுது தேவனை தேவன் பட்சத்திலே நீங்கள் நிற்கும்போது தேவனை புறம்பே தள்ளிவிடாதபடி, தேவனை விட்டு கொடுத்து விடாதபடி உங்களுடைய வாழ்க்கையிலே நீங்கள் தேவன் பட்சம் நிற்பீர்களானால் தேவன் தம்முடைய ஐஸ்வர்யத்தின்படி உங்கள் குறைகளை எல்லாம் தேவன் நிறைவாக்குவார். இஸ்ரவேலை ஆசீர்வதித்து உங்களை உயர்த்த அவர் போதுமானவர். ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்தில் வருகிறேன். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வாசிக்கிறோம். கர்த்தரை தேடுகிற ஆண்டவரே, உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு நன்மை கூட குறைவுபட்டு போகாதபடி தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் கர்த்தர் நிறைவாக்குவீராக. உடைய பிள்ளைகள் உமக்கென்று ஆண்டவரே தங்கள் நேரத்தை செலவழிக்க உமக்கென்று கொடுக்கப்பட்ட ஸ்தானத்தை தான் சுதந்திரித்து கொள்ளாதபடி துணிகரமான பாவங்களுக்கு தன்னை விலக்கி பாதுகாத்து கர்த்தர் பட்சத்திலே நிற்க கர்த்தர் நீர் உதவி செய்யுங்க. உடைய பிள்ளைகளை ஆண்டவரே, நீர் ஆண்டவரே ஒரு நாளும் வெட்கப்படுத்தாத தேவன். உடைய செட்டைகளின் கீழே இருக்கிற பிள்ளைகளுக்கு மாலை நிறைவான பலன் ஒவ்வொரு நாளும் உண்டாவதாக. எல்லா குறைகளையும் நீக்கி கர்த்தர் தம்முடைய ஐஸ்வர்யத்தினால் நிறைவை கர்த்தர் கட்டளையிடும்படியாக ஜெபிக்கிறேன். தொடர்ந்து பொறுப்படுத்திக் கொள்ளுங்க. இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபங்கேலும் என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.